ம் எங்க உடுத்தறியும் உரிமையை கிளம்பியாச்சா?
அம்மா இன்னும் மருந்து வாங்கிய நாள் இல்லை, அங்கே தான் போகிறேன்.
ஏட்டா எட்டாம் போடுற எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டேன்னா நாங்க எதுக்கு இருக்கேன்?
ஏன் இப்படி எல்லாம் சொல்லுது? உங்கள்கிட்ட நான் போன வாரமே சொன்னேன் இல்லை அம்மா இந்த வாரம் மருந்து வாங்க போனோன்னு.
ஏன் நீ தான் போனான்னு கட்டாயம்னா இல்லை இல்லை கொப்பை வீட்டுல சும்மா நடப்பா, கொப்பன்டா போ சொல்லு.
அப்பா இன்னும் வேலை உண்டு பாருங்க.
கொப்பனு கொம்மையோட வேலை தான் முக்கியம் இல்லை. கொப்பன் நேரம் என்ன தொங்கச்சி சும்மா நடப்பா, தொங்கச்சிட்ட கூட்டு போய் சொல்லு.
அவளும் வேலைக்கு போவா இல்லை.
அப்ப எல்லாருக்கும் வேலை உண்டு, எல்லாரும் அவரவர் காரியம் மட்டும் தான் முக்கியம். அப்ப நான் மட்டும் கேனப்பேன் இல்லை.
நீங்க இப்படி எல்லாம் சொல்லுது, சும்மா இருங்க, என்ன நேரம் ஆகும்.
உடனே அவன்கிட்ட இவ்வளவு செல்லியம் இல்லை, அவனை மரமண்டல ஏற இல்லையா? கண்டிப்பா போய் தான் அவனை சொல்ல நான் கட்டின தாலியை கலத்தி வச்சுட்டு போய் நீங்க வரணும் இல்லை.
நீங்க இப்படி எல்லாம் சொல்லுது, உங்க அம்மையை போல தானே எங்க அம்மையா?
எனக்கு அம்மையா உனக்கு கொம்மையா ஒன்னுட்டு யார யாரோட கம்பேர் பண்ணிய?
நீங்க இப்படி சொல்ல வேண்டியதான். போன மாசம் தானே உங்க அம்மை உடம்பு சரியில்லைன்னு உங்க தங்கச்சி இங்க கொண்டு விட்டுட்டு போனா.
அதுக்கு
ஏன் நான் அவங்கள நல்லா பாத்துக்கிட்டேன் இல்லையா? அவங்க ஆசுத்துல இருந்து வாரதோர நான் தானே கூட இருந்து பாத்துக்கிட்டேன். ஏதங்களும் ஒரு ஆளு ஆசுத்துல வந்து ஏன் என்னன்னு கேட்டிருப்பாவளா? உடம்பு சரியாவி வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செய்யணும்னு நானு வந்து கூட்டிட்டு போச்சுனே இல்லைன்னா என்னதங்களும் கேட்டேனா?
அப்படின்னா கணக்கு சொல்லி அளவுல வந்துட்டேன் இல்ல. ஒரு விஷயம் சொல்லி நல்லா கேட்டு, ஒரு அப்பனுக்கு ரெண்டு மக்கள் ஒண்ணு சொல்ல என்ன அப்பா அம்மா பார்த்துட்டு ரெண்டு வரை கடமையாகும். போன மாசம் நீ தானே போன, இந்த மாசம் தொங்கச்சிட்ட போய் சொல்லு. எல்லா மாசம் ஒன்னே விட நான் கேன போயில.
அம்மிட்ட நான் என்ன வாரேன்னு சொல்லிட்டேன் பாருங்க, அவிய ரெடி ஆகி இருப்பாங்க. இந்த ஒரு தடவை நான் போறேன், அடுத்த வாட்டி அவள்கிட்ட போக சொல்லி.
நான் என் முடிவை சொல்லியாச்சு. போறதுன்னாப்பா உனக்கு யாரும் தடுக்க மாட்டேன். ஆனா போகும்போது தாலியை கலத்தி வச்சுட்டான் போனான். உனக்கு கொம்மை வேணுமா இல்லை நான் வேணுமான்னு முடிவு பண்ணிட்டு போ.
ஹலோ அக்கா, நல்லா இருக்குதியா? ஆமா நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்குதியா? ஆமா அக்கா நல்லா இருக்கு. ஏன் அக்கா சவுண்ட் ஒரு மாதிரி இருக்கு, அங்க ஏதாங்களும் பிரச்சனையா? ஒன்றும் இல்லை. நீ என்ன வேலைக்கு போவே இல்லையா? இனிதான் அக்கா போனா. தங்கச்சி நீ எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? சொல்லுங்க அக்கா, என்ன செய்யணும்? எனக்கு என்ன உடம்பு சரியில்லை பார்த்துக்க, என்ன ஒரு நாள் அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டுருவியா? ஏன் அக்கா என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சின்ன தலை வேதனை தான் நேத்தகையே தொடங்குனது, இனியும் தீர இல்லை. நீ தயவு செய்து எனக்காக இந்த ஒரு உதவியும் செய். ஏன் அக்கா அப்படி சொல்லியா? அவங்க என்ன அம்மா இல்லையா? நீ முதல்ல சொல்லியிருப்ப, நான் வேலைக்கு போகிற இடத்துல லீவ் எடுத்துருப்பேன்ல. சரி பரவாயில்ல அக்கா, ஃபோன் பண்ணி சொல்லி. நீயும் வாரியாக்கா, உனக்கு மருந்து வாங்கிட்டு வரலாம் டாக்டரை பார்த்து. பரவாயில்ல, நீ போயிட்டு வா. என்ன நான் உன் அக்கௌண்ட்ல பணம் அனுப்பி விடு. அம்மையை பஸ்ஸில் கூட்டிட்டு போ, அதை ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு போ. மத்தியானம் அம்மையை சாப்பாடு வாங்கி கொடுன்னு. சரி அக்கா, ஏன் அழியா? இல்லை ஒன்றும் இல்லை.
சரிங்க.
என் உடம்பு முடியலையா? மருந்து எடுத்து தரட்டா?
மருந்து அண்ணன் வேண்டாம். நான் ஒன்று சின்ன தப்பா நினைச்ச மாட்டேல.
நான் எதுக்கு என்ன தப்பா நினைச்ச போறேன்? என்ன சொல்லு.
நமக்கு கொஞ்ச நாள் மூத்த மோளை வீட்டில் வந்து நிற்போமா?
ஏன் அவ போக சொன்னாளா?
அவ போக சொல்லையில பாருங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கட்டா? நீங்கள் காலையிலேயே வேலையை போவீங்களே, ஏன்னா வீட்டில் தனியாக இருக்க பயமாக இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, அவ்வளோ வீட்டு பக்கத்தில் தானே ஆஸ்பத்திரி. ஏன்னா இங்கேருந்து போயிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க.
கேட்டு பார்க்கிறது தப்பு இல்லை. இப்போ அவ சம்மதிச்சாலும் மருமகன் சம்மதிக்கணும்னு தெரியல. என்ன அவனை உடம்பு முடியாத இவ்வளோ நாளாச்சு பார்த்தியா? ஒரு நாளாவது பார்க்க வந்திருந்த.
அவ்வளோ நேரம் இருக்காது, வேலை இல்லை போகணும். ஆனால் அவ்வளோ மருந்து வாங்க விட தானே செய்யணும். நீங்கள் அதான் இதை நினச்சி மனசை போட்டு குழப்பாதுங்க.
சரி அப்படின்னா கேட்குதுன்னா கேட்டு பாரு.
ஹலோ ஹலோ மோளை நல்லா இருக்குதியா? நல்லா இருக்கேம்மா. ஆஸ்பத்திரியில் என்ன அம்மா சொன்னாங்க? ஆஸ்பத்திரியில் ரெண்டு நாள் தாண்டி திரும்பவும் போய் சொல்லிடு மோளை. நான் உன்னிட்ட ஒன்று கேட்டேன், நீ தப்பாக நினச்ச மாட்டேன் இல்லை? ஏன் அம்மா அப்படி சொல்லுதியா? நான் என்ன அம்மா செய்யணும்? மோளை டாக்டர் சொல்லியிருந்து தொடர்ந்து மருந்து எடுத்தா சீக்கிரம் சரியாகும். ஆஸ்பத்திரி ரொம்ப தூரம் இல்லை மோளை, என்ன இங்கேருந்து போயிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துக்க. அதான் மோளை கொஞ்ச நாள் உனே வீட்டில் வந்து நிற்கட்டா? உனே வீட்டில் ஆஸ்பத்திரி பக்கம் தானே, ஏன்னா சரியாகிய வரைக்கும் மட்டும் போகிறேன். ஹலோ மோளை, ஹலோ மோளை கேட்குதா? ஹலோ ஹலோ கட் ஆக்கியிருப்பா போல. ஹலோ மோளை கேட்குதா? ஹலோ மோளை கேட்குதா? ஹலோ ஹலோ மோளை கே சொல்லுங்க அம்மா கேட்குது. அதான் மோளை சென்னை இல்லை, கொஞ்ச நாள் ஒன்னே வீட்டில் வந்து நிற்கட்டா? சரி அம்மா, நான் அவங்கக்கிட்ட கேட்டு சொல்லி என் தங்கச்சிட்ட இதை பற்றி சொன்னலாவா என்ன சொன்ன? அவகிட்ட எப்படி மோளை இதை பற்றி சொல்லியது? அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. உனக்கு தான் அங்கே உள்ள நிலைமை எல்லாம் தெரியும் இல்லை மோளை. சரி அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அவங்கள்ட்ட கேட்டுட்டு புற கூப்பிட்டு சொல்லட்டா? சரி மோளை, நான் ஒன்று நம்பி தான் இருக்கேன், நீ என்ன கை விட்டுறாதேன்னா. சரி அம்மா, நான் ஃபோனை வைக்கேன்.
என்ன சொன்னா முடியாதுன்னா?
அவள் அப்படி செல்லுவாள், அவள் என்ன கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போவாள். ஏன்னா இப்போ நான் நிம்மதியாச்சு. என்னமோ என்ன பொண்ணு போல பார்த்துக்கிடுவான். நீங்கள் நமக்கு துணியெல்லாம் எடுத்து வைங்க, ஆஸ்பத்திரி துண்டு மருந்து ஒன்றும் மறந்துடாதுங்க. நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துலையும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இனி கொஞ்ச நாள் வேலையை வர மாட்டேன்னு. சரிங்க.
ம் என்ன?
அம்மா ஃபோன் பண்ணியிருந்து பாருங்க, ஆஸ்பத்திரி போனாங்க இல்லை, டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தொடர்ந்து மருந்து சாப்பிட்டா சரியாகும்னு சொன்னாங்களே.
எனக்கு அம்மா இதே போல இருந்து அவங்க மருந்தை அவங்களுக்கு தீர்ந்து இல்லை. நீ உன் அப்பாட்ட சொல்லி இதே ஒரு மருந்தை எங்களுக்கு சொல்லு.
மருந்து வாங்கி குடிக்கிறது பிரச்சனை இல்லை பாருங்க. அம்மா சொன்ன இவ்வளோ தூரத்துக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வர கஷ்டமாக இருக்கணும். அப்பாவும் ரெண்டு மூணு நாளத்தை ஒரு தடவை அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வந்துவிட மாட்டார் பாருங்க.
நான் இப்போ என்ன நினச்சேன்னா அம்மாவை கொஞ்ச நாள் இங்கே கூட்டிகிட்டு வந்தாலோன்னு பாக்கேன். இங்கே நான் ஆஸ்பத்திரி பக்கம் தானே, நானே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன்.
இது யாருக்கு ஐடியா இருக்கு? உனக்கு அம்மா இனி மட்டும் தான் மூளாட்டு உண்டா? உனக்கு தங்கச்சி உண்டு இல்ல, கொஞ்ச நாள் அங்கே போய் நிற்க சொல்லு, அவ பார்த்துக்கிட்டு இல்லாம நீ இங்க உன கூட்டிட்டு வேண்டாம்.
அது அது அவளுக்கு வீட்டில் ஆஸ்பத்திரி ரொம்ப தூரம் பார்த்தியாளா? அது மட்டும் இல்லை, அவளுக்கு வீட்டில் இதுக்கெல்லாம் சம்மதிப்பாங்களானே தெரியல. அவளை ரெண்டு பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுல இருக்கியா.
அதுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்? அவள்கிட்ட கூட்டு போய் என்ன போதும்.
அதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்லி, அது அவள் வேலைக்கு போகிற பணத்தை வச்சு தான் அவளை வீட்டில் உள்ள செலவு எல்லாம் நடக்குது. இது இப்போ அம்மா அங்கே கொண்டு விட்டு அம்மா என் பார்த்தாலும் வேலைக்கு போக முடியாது பாருங்க.
இது இப்ப நீ சொல்லியே பார்த்தா நான் இங்க ஏதோ கலர் அடிச்சிட்டு இருக்க போல இருக்கு.
இது இப்போ அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தால் நிறைய பணம் ஒன்றும் செலவாது பாருங்க. இந்த டைம் இதை செய்யலைன்னா எப்படி ஆகும்?
அது ஒன்றும் நடக்காது. இப்ப நான் உன காரியத்தை பார்க்கணும், பிள்ளை காரியத்தை பார்க்கணும், இதுக்கெல்லாம் கொம்மை கொப்பனை காரியத்தை நான் தான் பார்க்கணுமா? அது மட்டும் முடியாது, முடியவே முடியாது. யாரும் இல்லைன்னா இப்ப என்ன செய்யாது? கொண்டு முதியோர்ல ஒன்று சேர்க்க சொல்லு.
என்ன சொன்னியா? யாரும் இல்லை, நாங்க ரெண்டு இருக்கேன். அவ இப்ப கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன். நான் அப்படி ஒன்றும் இல்லை இல்லை. நான் இவ்வளவு நாளும் வேலை செய்த பணம் என்ன அக்கௌண்ட்ல தானே இருக்கு, அது போற எங்க அம்மா மருந்து வாங்குது. இதுக்கு மேல பணம் செல்லாச்சா நீங்க தரக்கணும், எப்படி எங்க திருப்பி தரல?
அது நான் கண்டிப்பா தரல. ஏன்னா கல்யாணத்தோட கொப்பை நிறைய இதை வந்து கிழிச்சு தள்ளிட்டேன். என்கிட்ட வந்து ஒத்த ரூபா கிடைச்சேன்னு எதிர்பார்க்காத.
நீங்க அப்படி சொல்லுது. அவங்க எந்த ஆஸ்பத்திரி பக்கம் பணம் ஒன்றும் கேட்கல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர முடியுமான்னு தான் கேட்டேன்.
உன்ட்ட என்ன சொன்னாலும் புரியாது. இல்ல உன்னை அம்மா உடம்பு ஏறியில பார்க்க வேண்டிய கல்யாணம் எடுத்த பொம்பளை இல்லை. உங்க அப்பா நல்லா இருக்காரு, அவட்ட கூட்ட பார்க்க சொல்லு.
அப்பாவை அம்மா பெண் மக்க பார்க்கப்படாதுண்டு அப்படி ஒன்றும் இல்லை இல்லை. நாங்க ரெண்டு பேரும் உண்டு இல்லை, நாங்க ரெண்டு மாறி மாறி பார்க்கல.
இங்க பாத்தீங்க, உன்னை கண்டிப்பா உன்னை கொம்மையை பாத்தனம்னு சொல்லினா அது இங்க நடக்காது. நீ பிள்ளைகளை கூட்டிட்டு அங்க போயிரு, ஆறு மாசமா ஒரு வருஷமா அங்க போயிருன்னு கொம்மை எல்லாம் சரியான பிறகு உன்னை விருப்பம் மட்டும் இங்க வந்தா போதும். இல்லாம எனக்கு பணத்தை வச்சு கொம்மை மருந்து பார்க்கலான்னு உன்னை கனவுல நினைச்சிடாத பாத்தீங்க. இது இப்ப யாரு சாவு கிடக்கியது? ஓ அம்மா, இது என்னத்த பதினஞ்சு மிஸ்டு கால?
ஃபோனில் யாரு?
வேற யாரு? உனா கொம்மாதான்.
நான் காலையிலே திருப்பி கூப்பிடுவேன்னு சொன்னேன். இதுவரை ஃபோன் பண்ணல இல்லை, அதான் அவங்க பண்ணியிருக்கேன். என்ன செல்லன்னு தான் தெரியல.
நான் சொன்ன உன புரியலையா? கொம்மேட்ட சொல்லி இங்க வரக்கூடாதுன்னு. ஒரு வழியில நிம்மதியா இருக்க விட மாட்டாளுவா.
கடவுளை, இப்போ என்ன சொல்லி அது? அம்மா நிறைய நேரம் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? ஃபோன் சைலண்டில் ஆகி கிடந்து பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள நீங்கள் பண்ணிட்டியா? மருமன்ட்ட கேட்டியா மோளை? மருமகன் என்ன சொல்லியிருந்து? அதுவும் அம்மா மாமி உடம்பு சரியில்லையா, அவங்க நாளை வருவாங்களா? எப்படியும் ரெண்டு மூணு வாரம் நிற்பாங்க போல இருக்கம்மா. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரையும் பார்க்க கஷ்டம் இல்லை. அவங்க போனோன்னே உங்களை இங்கே கூட்டிகிட்டு வரல. அது பிரச்சனை இல்லை மோளை, நல்ல விஷயம் தானே. மாமியாரை பத்திரமா பார்த்து என்னை பற்றி வருத்தப்படாத மோளை. டாக்டர் சொன்னா சொன்னது போல செய்யணும்னுண்டா. சரி மோளை, நான் போன வச்சேன்னா. சரி அம்மா.
எப்படி இருந்தாலும் நீ எப்படி சொன்னது நல்லதா போச்சு பாத்தியா? இல்லைன்னா சும்மா சும்மா வாரம் நிப்பாளுவா. இவ இப்ப யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிய?
ஹலோ, அம்மா உனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா? ஆமாக்கா ஃபோன் பண்ணியிருந்தேன். நீ கூட்டிட்டு போக வருவேன்னு சொல்லியிருந்தேன், அதனால ரெடியாகி நிற்கேன்னு சொல்லியிருந்தேன். அப்படியா? இப்போ உன்னை வீட்டில் நிலைமை எப்படி? பிரச்சனை என்ன உண்டா? இப்போ பிரச்சனை ஒன்றும் இல்லை அக்கா, இப்போ குடிச்சது ஒன்றும் இல்லை, அதனால நல்ல மாற்றம் உண்டு. அது நல்லதுதான். இப்போ நான் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லாக ஃபோன் பண்ணேன். அம்மை கண்டிப்பாக மருந்து வாங்கி கொடுக்கணும் பார்த்து. இங்கே கூட்டிகிட்டு வர ஒரு வழியும் இல்லை. மாமி உடம்பு சரியில்லை, அவங்க இங்கே வாரேன்னு சொல்லியிருக்கேன். நீ எனக்காக ஒரு காரியம் செய்வியா? அம்மா உன்னை விட்டு கூட்டிகிட்டு போவியா? ஐயோ அக்கா, அம்மா எங்கே கூட்டிகிட்டு வந்து நான் என்ன செய்ய? உனக்கு தெரியும் இல்லை இங்கே உள்ள நிலைமை இல்லை. நான் உன்னை மாப்பிள்ளை என்னதான் சொல்லுவணுமா? அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேனாக்கா. நான் அம்மா எங்கே கூட்டிகிட்டு வந்தா எப்படி அக்கா பார்ப்பேன்? நான் வேலைக்கு இல்லை அக்கா போவேன். அது மட்டும் இல்லை அக்கா, ஆஸ்பத்திரி போகணுமா, இங்கே ஏகப்பட்ட பணம் செலவாக்கா, அது ஒன்று நான் தாங்கிட மாட்டேன்க்கா. நீ அதை பற்றி ஒன்றும் வருத்தப்படாத. நீ ஒரு மூணு நாலு மாதம் லீவ் எடுத்தால் நல்ல உதவியாக இருக்கும் பார்த்தா. நீ மாதந்தோறும் எவ்வளோ சம்பளம் வாங்குதியோ மொத்தமாக நான் தரல, ஆஸ்பத்திரி செலவும் மொத்தமாக நான் தரல. அப்புறம் அம்மா பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகக்கூடாது, ஆட்டோலையோ கார்லேயோ கூட்டிகிட்டு போ, அதுக்குள்ள பணத்தை நான் தரல. அம்மை ஒரு குறையும் வரக்கூடாது. நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒரு குறையும் வராமல் பார்த்துக்கிட வேண்டிய நம்ம கடமை இல்லை. அப்புறம் லீவு கிடைச்சா இல்லை? லீவு ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா, லீவு கிடைக்கும். அப்படின்னா இப்போவுமே நீ அம்மாட்ட ஃபோன் பண்ணி செல்லு, முடிஞ்சா இன்னைக்கே கூட்டிகிட்டு போ, பணத்தை இன்னைக்கே அக்கௌண்ட்ல போட்டு விடுங்க. சரி அக்கா, நான் இன்னைக்கே அம்மையை போய் கூட்டிகிட்டு வரேன். சரி, அம்மையை கூட்டிட்டு போயிட்டு ஃபோன் பண்ணேன்னா
நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? பொம்மையை கருத்து இடப்படாது. அப்புறம் எதுக்காக மொத்த பணத்தை தள்ள சொல்லி சொன்னேன்? இல்லைன்னு தெரியாம தான் கேட்க. நீ எங்கடா இவ்வளவு பணத்தை எடுத்து கொடுப்ப?
அதை எனக்கு அக்கௌண்ட்ல நீ எடுத்து கொடுப்பேன். அதான் தேவையில்லைன்னு எனக்கு தெரிஞ்ச ஏட்டாங்க வாங்கி கொடுப்பேன். அம்மை முடியலைன்னு சொன்னா யாரும் தராம இருக்க மாட்டேன்.
நீ தேவையில்லாத காரியத்தை எடுத்தா தள்ளி வச்சே பாத்தியா? நீ பணம் தள்ளாண்டின ஒரே ஒரு காரணம் தான் இப்படியாக உன்னை தங்கச்சி உங்க அம்மையை கூட்டிட்டு போடுற. இல்லாம உன்னை கொம்மைய மேல உள்ள அன்பு கொண்டு ஒண்ணா இல்லை. நீ பணம் மட்டும் கொடுக்கறேன்னு வச்சுக்கியா, அந்த செகண்ட் தொங்கச்சி மாப்பிள உங்க அம்மையை வீட்டை விரட்டி விடுவாங்க. நீ சும்மா அந்த வயசான காலத்துல அவங்க அங்க இங்க போட்டு அலக்கழிச்சாத.
யாரு யாரையும் வீட்டுல இருந்து விரட்ட ஒண்ண மாட்டேன். அவ அம்மையை நல்லா பாத்துக்கிடுவா. நான் பணம் தரலன்னு சொன்னது சும்மா இல்ல, கொடுக்க வேண்டியதான் சொன்னது.
நீ என்ன தெரிஞ்சு இது நம்ம எதிர்காலத்தை விட்டு சேர்த்து வச்ச பணமாக. நீ சும்மா அந்த பணத்தை எடுத்து கொடுக்காத. பிறகு நம்ம தேவைப்படுற நேரத்துல உன்னை கொம்மை தங்கச்சி யாரும் தரமாட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கியா.
அவங்களுக்கு ஒரு எதிர்காலம், சொந்த அம்மை உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கூட விட்டு பாத்திருக்க விட இல்ல. அதுக்கடையில எத்தனையோ வருஷம் தாண்டி வார எதிர்காலத்தை சேர்த்து வச்ச நிக்குதியா. முதல்ல இப்ப உள்ள காரியம் முன்னாடி எதிர்காலத்துல என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீங்க இப்ப இவ்வளவு செல்லுதியே இல்ல, எதிர்காலத்தை சேஃப்டி ஆக்கணும். நம்ம அம்மா அப்பா நினைச்சிருந்தா நம்ம நிலைமைய நினைச்சு பாருங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் பிள்ளை பிறந்த ஆஸ்பத்திரியில இருக்கும் போது உங்க அம்மா கூட ஒரு நாள் வந்து பாக்கிறேன், அனாதை போல இருந்த ஆஸ்பத்திரியில. இருந்தாலும் உங்க அம்மை உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னா எனக்கு சொந்த அம்மைய போல பாத்துக்கிட்டேன். இது இப்ப இவ்வளவு ஆவியத்துல நான் ஒண்ணு சொல்லி நல்லா கேட்டுக்கிடுங்க. இனி உங்க அம்மை உடம்பு சரியில்லைன்னா உங்க தங்கச்சிட்ட போய் இருந்து பாக்க சொல்லுங்க, இல்லாட்டா நீங்க போய் இருந்து பாருங்க. நான் எங்க அம்மையும் உங்க அம்மையும் ஒண்ணுன்னு நினைச்சிருந்தா அது இல்லைன்னு புரிய வச்சுட்டே ரொம்ப நன்றி.
ஹலோ
ஹலோ அண்ணா, அம்மா டாய்லெட்ல வழுக்கி விழுந்துட்டு, நீ உன் பெண்டாட்டிய கூட்டிட்டு சீக்கிரம் வருவியா?
என்னத்த?
அம்மைய ஆஸ்பத்திரியை கொண்டு போன, எதட்ட பணம் ஒண்ணும் இல்ல, வரம்ப பணம் எடுத்துட்டு வா. வரும்போதே பெண்டாட்டியும் கூட்டிட்டு வா, ஆஸ்பத்திரியில இருக்க. ஏன்னா ஆஸ்பத்திரியில இருக்க ஒண்ணும் நேரம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி, நான் வாரேன். ஏய் கங்காளே, ஏய் காதர, அம்மா டாய்லெட்ல வலிக்கு விழுந்துட்டுமா?
உங்க அம்மா தானே வலிக்கு விழுந்தது, நீங்களும் உங்க தங்கச்சியாரம் போய் பாருங்க. நான் வர மாட்டேன்,
ஏய் சும்மா இரு, விளையாடாத. எங்க ஆசுல இருக்கு ஆள் இல்லை, சீக்கிரம் வா. உன்னை அம்மை ஆசிரியர் கொண்டு பணம் நான் தரல, நீ வா, நல்ல பிள்ளை இல்ல.
வர மாட்டேன்னு வர மாட்டேன். இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கலாம்.
ஏய் விளையாடாத, அங்க வா, அங்க ஆசுல இருக்கு ஆள் இல்லை பாத்தீங்க, சீக்கிரம் வா வா வா. ஐயோ, இவ சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்கா, இவர்கிட்ட இப்ப என்ன பதில சொல்லு?